அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் அண்ணா.
அண்ணா உங்கள் பேர், உங்கள் முகவரி கொஞ்சம்.
அண்ணா என் பேர் இராஜேந்திறன். ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம் பெலுக்குச்சிங்கண்ணு. நாமக்கல் கிழங்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். நம்ம ராசிபுரத்துக்கு நமக்கும் பன்னெண்டு கிலோமீட்டர் வித்தியாசம் வச்சுங்களேன். சென்டரில் இருக்கிறோம்.
இந்த பண்ணையில் என்னென்ன நம்ம வளர்க்குறோங்கண்ணா?
இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய ரகங்கண்ணு. சண்டை சாவல், விளையாட்டு சாவல்னு சொல்கிறது பெருவிடை ரகம் வந்து அது மட்டும் தான் பண்ணுது. அதுலேயே பார்த்தீங்கன்னா மீட்டர் வாழை, விசிறி வாழை, கிளிமூக்கு இதெல்லாம் பண்ணுதுங்க கோழி வழியில். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வாத்து வச்சுருக்காங்க.
ம்.
மணிலா வாத்து, கூசு, ஆமாம் வந்து ஆடு, மாடு எல்லாமே விவசாயம் சார்ந்து எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாமே
சரி சரி. எவ்வளோ நாள் உங்களுக்கு அனுபவம் இருக்குது இந்த ஃபீல்டு?
கிட்டத்தட்ட இது இருபது வருஷம் மேலே பண்ணுறாங்க.
சரி சரி. இப்போ அப்பா காலத்துலேருந்து பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நான் அப்பா வியாபாரம் தான், நான் வந்து அது பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ இருந்தது ஆரம்பத்தில் இருந்து தாத்தா இருக்கும்போது பிடிச்சிருக்குது கோழி இருக்குது.
சரி. ஆ சரி சரிங்க.
இது மட்டும் தான் இருந்தது, சிறுவிடை எதுவுமே கிடையாது. அப்போ இது மட்டும் தான் வச்சுருந்தாங்க.
ஆ
என்ன வேறு எதுவும் இல்லைன்னு வச்சுங்களேன்.
அண்ணா இப்போ நிறைய இளைஞர்கள் வந்துட்டு நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்கண்ணா. அவங்க எவ்வளவு எண்ணிக்கையில தொடங்கலாங்கண்ணா?
கண்ணு அவங்க வந்து கற்றுக்கிட்டு போகிறது தான் பரவாயில்ல. கண்ணு எடுத்தோடனே வந்து அதிகமாக வாங்கி பண்ணுற மாதிரி பெருசாக கோழி வாங்கிடலாங்க.
ம்
இப்போ வந்து இப்போ நம்ம பொருளாதார ரீதியாக இருக்குது அப்படின்னா வந்து பெரிய கோழி சேவல் பட்டை வாங்கி கொண்டு போய் வச்சு நம்ம இது பண்ணலாம், வளர்த்தி அதுலேருந்து வளர்த்தி எல்லாம் பார்த்துக்கலாங்க.
ம்
இல்லை அதனால அவளை முடியாதுங்க அப்படின்னா நம்ம டே ஓல்டுச்சுக்கு தராங்க. நம்ம குஞ்சு அவங்க இருபது இருபது குஞ்சு, பத்து குஞ்சு எல்லாம் ஒரு ஐம்பது குஞ்சு அவங்க எவ்வளோ தேவையோ அவங்க சக்தி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கி அதுலேருந்து அவங்க எப்படி ஊசி நம்ம எல்லாம் போட்டு பார்த்துக்கலாங்க.
ம் குஞ்சில இருந்து வளர்த்துறது அவங்க கத்துக்க முடியுமாண்ணா, இல்லை பெரிய?
கண்ணு குஞ்சிலேருந்து கற்றுக்கலாங்கண்ணா. குஞ்சிலேருந்து இப்போ வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாள் குஞ்சு நீங்கள் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா கணக்கு ஏழு நாள் கழிச்சு எஃப் ஒன் ஊசி ஃபஸ்ட்டு போடணும்.
ம் ஓகேண்ணா.
கண்ணு தான் மருந்து. அது நூறு டோஸ் தான். நீங்கள் பத்து கோழி வச்சிருந்தாலும் சரி, பத்து குஞ்சு வச்சிருந்தாலும் சரி, அது நூறு டோஸ் தான்.
ம் ம்
நீங்கள் போட்டுட்டு மீதி வந்து தூக்கி வச்சிடலாம்.
ம் ம்
அது போகிறதுக்கு டைம் தான் ரெண்டு மணி நேரத்துக்கு போடணும்.
ம் ம்
அதே மாதிரி போகிறதுக்கு வந்து நீங்கள் மதிய நேரத்தில் போட முடியாது, வெயில் நேரத்தெல்லாம் அது ஃப்ரிட்ஜ் தான் இருக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் போட்டால் காலை நேரத்தில் வெயிலுக்கு முன்னாடி, இல்லைன்னா நைட்டு போட்டால் ரெண்டு மணி நேரம் எடுத்தால் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் அவ்வளோ தேவையில்ல.
ம் சரி சரிங்க. ம் ம்
அப்போ எடுத்தால் பத்து நிமிஷம் போட்டலாம்.
ஆ
இருந்தாலும் டாக்டர் சொல்கிறது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே போடலாம் அப்படிங்கிறாங்க.
ஓகேங்க.
அப்படியே முடியலனாக்கன்னா நம்ம வந்து ஏழு நாள் வந்து எஃப் ஒன்று போடுறீங்க.
ம்
என்ன பதினாலு நாள் கழிச்சு ஐபிடி, என்ன இருபத்தி எட்டு நாள் கழிச்சு லசோட்டா கொடுக்குறீங்க.
ம் சரிங்கண்ணா.
அப்புறம் இடையில வந்து ஒரு இருபது நாள் கழிச்சு ஒரு பூச்சி மருந்து இந்த மாதிரிலாம் கொடுத்துக்குறோம்.
ம்
பண்ணி இது ஒரு கேட்டகரி போவாங்கன்னு.
சரிங்கண்ணா.
இல்லை எனக்கு வந்து ஆர்கானிக்காக பண்ணணும், கொஞ்சம் தடுப்பூசியே போடாத பண்ணணும் அப்படின்னா பழைய முறை தாங்கண்ணு.
ஆ சரிங்கண்ணா. ம் ம்
குப்பைமணி தழை, கிளநெல்லி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, சீரகம், மிளகு, என்ன இதெல்லாத்தையும் வச்சு தட்டி நல்லா ஏதாவது தானியத்தில் அரிசி கம்பு சோளம் எதுவாக இருந்தாலும் சரி கண்ணு, அதை தண்ணி நல்லா அலசி திரும்ப இதை போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு காத்தால சாயங்காலம் வச்சுலாம் கோழிக்கு சொல்லலாம்.
ஆ ஆ ம், ம். ம், ம்.
சாப்பிட்டா கூட சரியாக போயிடும், வராது.
சரி, சரி.
வாரம் ஒரு முறை இல்லை மாதம் ரெண்டு முறை வச்சோன்னா இந்த ஊசி போடுற வேலை கொஞ்சம் மீதியாக வரும்.
ஆ, ஆ.
இதே மீனாலும் சளி பிரச்சனை வரும்.
ஆ.
அதுக்கும் சளி அதுக்கும் மெடிசன் ரெண்டுமே தானே. இங்கிலீஷ் மெடிசன் பண்ணலாம், இல்லை எனக்கு இங்கிலீஷ் மெடிசன் டக்குன்னு எடுத்து போகிறேன் இங்கிலீஷ் மெடிசன்னா இன்றைக்கி நிறையா ஊசி இருக்குது, ஏதாவது ஊசி மாத்திரை வாங்கி கொடுத்து சரி பண்ணாங்க. இல்லைன்னா பழைய முறையில தான் பண்ணுவோம் அப்படின்னு ஆகும், ரெக்கவர் ஆகும், கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதான்.
ம். சரி, சரி.
வேறு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் கிடையாது.
ம். இப்போ ஏதாவது ட்ரைனிங் போயிட்டு அதுக்கப்புறம் கோழி வளர்ப்பு.
கண்ணா ட்ரைனிங் போகணும்னா வெட்டினரி காலேஜ் ட்ரைனிங் தராங்க கண்ணு.
ஆ.
எல்லா ஏரியாவிலையும் வெட்டினரி காலேஜ், நம்ம நாமக்கல் வெட்டினரி காலேஜில் நம்ம ட்ரைனிங் தராங்க.
ஆ.
அதுக்கு வந்து நீங்கள் லோக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய் தான் பரிந்துரை தான் அவங்க தான் அனுப்புவாங்க.
ம், ம்.
இல்லை நீங்கள் டேரெக்டாக வெட்டினரி காலேஜ் போய் கேட்கலாம், சார் இந்த மாதிரி நான் நாட்டுக்கு பண்ண ஆரம்பிக்கிறேன், எங்களுக்கு ட்ரைனிங் வேணும்னா அவங்க டாக்டர்ஸ் வந்து ட்ரைனிங் தராங்கன்னு.
ம். சரி, சரிங்க.
அவங்க இத்தனை நாள் இப்படி பண்ணு எல்லாமே சொல்லுவாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு ஏ டு ஜெட்டு எல்லாமே நீங்கள் என்ன நீங்கள் டவுட் கேட்டாலும் சரி கண்ணு.
சரி, சரிங்க.
ஆ அவங்க வந்து எப்படின்னா கோழி போட்டா வச்சுருப்பாங்க, பாட் பாட்டாக பிரித்து வச்சுருப்பாங்க, அறுவை சிகிச்சை பண்ணுறாங்களே அது இது அந்த மாதிரி இருந்தால் இந்த சிம்டம், இது இருந்தால் இந்த மாதிரி சிம்டம், அதுக்கு இது பண்ணு எல்லாமே அது அதுன்னு சொல்லுவாங்க கண்ணு.
ம், ம். ஆமாங்க. முறையா ட்ரைனிங் எடுத்து பண்ணா இன்னும் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இல்லை அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை, நம்ம வாங்கி வளர்த்தி கற்றுக்கலாம்.
அதான், அதான் புரியுது. ஒரு எந்திரிச்சு இளைஞர்கள் வந்துட்டு ஒரு கல்யாணம் ஆனவங்க ஒரு நாட்டுக்கோழி பண்ணையை வச்சு ஒரு குடும்பத்தை வந்து நடத்தி கொண்டு போக முடியுமாண்ணா?
இது சைக்கிள் ஓட்ட மாதிரி கண்ணு, நம்மளா கீழே விழுந்து எந்திரிச்சு கற்றுக்கலாம், அவ்வளோதான். கண்ணு பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. என்னையிலேருந்து நிறைய டிக்கெட் இந்த மாதிரி பண்ணுறாங்க. நானும் இதை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
விவசாயம் சார்ந்த பொருள் விவசாயம் பார்த்துட்டு விவசாயம் சார்ந்து நாங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு யாருக்குமே வந்து ஏன்னா இது எப்படின்னா கண்ணு இதை வந்து லாப நஷ்டம் நிறையா வரும்.
ம்.
இப்போ நம்ம சைக்கிள் ஓட்டம் தான், இப்போ கீழே விழுந்துலன்னு சொல்லி மறுபடியும் சைக்கிள் யாரும் ஓட்ட ஓட்ட ஓட்டாமல் நம்ம யாரும் இறக்க போகிறதில்ல.
ம், ம். ஆமாங்க.
விழுந்தாலும் அடுத்த முயற்சி பண்ணணும்.
முயற்சி பண்ணணும். ஆ.
இன்றைக்கி ஒரு ஒரு கோழி கொஞ்சம் வளர்த்துறீங்க, ஏதாவது ஒரு நோய் மேலே வந்து நீங்கள் அசால்ட்டாக விட்டு ஏதாவது ஒன்று இழப்பு ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளியே போயிடணும், பயந்து வெளியே போயிட்டு சரி நம்ம முடிஞ்ச முயற்சி பண்ணுவோம், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியே காட்டணும்னு சொல்லி அது வேறு விஷயம்.
ம். ம், ம். அதான், அதாங்க.
நம்ம திறமை தான்.
ஆ, ஆ.
என்ன தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதுங்க. என்னால் முடியும் அப்படின்னா நீங்கள் எப்படி எப்படியும் நம்ம சாதிக்கலாம்.
ஆ, ஆ.
சரி ரைட்டு, ஒன்றை பத்தாகலாம், பத்தா நூறாகலாம். ஆனால் நீங்கள் நூறாக்கியும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம்.
ம், ம்.
ஆனால் சப்போஸ் ஒரு இழப்பு வந்து நீ அதுலேருந்து வெளியே வந்துட்டு அப்படி உள்ள வர முடியாது,
ம், ம்.
மறுபடியும் அது பேக் ஆகிடும். மறுபடியும் கஸ்டமரை பிடிக்கணும், எல்லாத்தையும் பிடிச்சி வர ரொம்ப கஷ்டம்.
ஆமா, ஆமாங்க.
நீங்கள் எந்த யூஸ் விற்றாலும் சரி, நீங்கள் நீங்கள் சிம்பிளாக விற்றலாம்.
ம், ம்.
நீங்கள் கோழியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வந்து கை வலிக்கு விற்கலாம்.
ம்.
இல்லை என்னால் முடியல, கை வலிக்கு யாரும் வாங்கலைன்னா நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்ல. கசாப்பில் பத்து ரூபா கம்மியாக தான் வாங்குவாங்க. நீங்கள் நேரா சந்தைக்கு போகலாம்.
ம், ம்.
உங்கள் ஏரியாவில் என்ன ஏரியா சந்தை இருக்குதோ அந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா லோக்கல் கசாப்போட பத்து ரூபா சேர்த்தி கொடுத்து வாங்குறாங்க.
ம். ம். ம்.
என்ன ஒரே ரீசன் தான், நாம் இருக்கிறது கிராமம், வியாபாரிங்க வந்து வாங்குறது டவுனு.
ம். டவுனு. ஆ.
சரிங்களா? நம்ம கிராமத்தில் விற்கிறது ஒரு ரேட்டு விற்கும், டவுனில் விற்கிறது ஒரு ரேட்டு விற்கும்.
ம். ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு வியாபாரி வாங்கி செலவு பண்ணி வராங்க, அவங்க திருப்பி செலவு பண்ணி போகிறாங்க, ரெண்டு பேரும் இழப்பு ஏற்படும்.
ம். ம், ம்.
எல்லாமே அதில் மேனேஜ் பண்ண அவங்களும்.
சரி, சரி.
அதனால அவங்க கூட வச்சு தான் விற்பாங்க கண்ணு.
அண்ணா, நம்ம நம்ம பண்ணையில நம்ம பெருவிடைகளுக்கு வந்து என்ன மாதிரி தீவனம் நம்ம கொடுக்குறோங்கண்ணா?
கண்ணு என்ன மாதிரி தீவனம், நம்ம எந்த தீவனம் தள்ளுபடி எல்லாமே வைப்பாங்க கண்ணு.
ம்.
எந்த தீவனம் தள்ளுபடி, எந்த எல்லா தீவனம் தீவனம் தவிர கம்பெனி ஃபீடு தவிர கம்பெனி ஃபீடு வந்து டே ஓல்டு பார்த்தா ஒரு பாஞ்சு நாளைக்கு வைப்பாங்க, பாஞ்சு இருபது நாளைக்கு வைப்போம்.
ம். ம். ஓகேங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் மாற்றிக்குவோம், கம்புக்கு மாற்றிக்குவோம்.
ம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க.
கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு பாஞ்சு நாள் வரைக்கும் தீனி கொடுப்பாங்கன்னா பாஞ்சு நாளைக்கு மேலே கம்பு கூட கலந்துருவேன்.
ம். சரி, சரிங்க.
அப்புறம் இருபது நாளுக்கு மேலே பாதி பாதி குறைச்சி ஒரு நாற்பது நாள் டோட்டலாகவே கம்பெனி ஒரு ஒரு மாதத்துல கம்பெனி படிக்கிறேன்.
ம்.
இந்த தீவனத்தை படிக்கிறேன் ஃபுல்லாக கம்பு மட்டும் தான் கொடுப்பேன்.
தீவ ஆ. ம். ம். இப்போ பெட்டை கோழிகளுக்கு, சேவல்களுக்கு எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்குமே கம்பு, சோளம், என்ன எல்லாமே கோதுமையிலேருந்து எதுவுமே தள்ளுபடி கிடையாது.
ஆ.
இதுதான் கொடுப்பேன் நான். சமயத்துக்கு தவிடு தவிடு வைப்பேங்கண்ணே.
ம். ம்.
நம்ம சாப்பாடு அந்த அரிசி அரைச்சிக்கணும் தவிடு பார்த்தீங்களா, அவன் தவிட்டே வைப்பேன்.
ம். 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 சில இடத்துல வந்துட்டு மக்கள் கருத்து வந்து கோதுமை வச்சா வந்து கொழுப்பு கட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்ணு கோதுமை வச்சா கொழுப்பு கட்டும்.
ம்.
மக்காசோளம் போட்டிங்கன்னா முட்டையோட அதுவும் கொழுப்பு கட்டும், முட்டை வந்து கெட்டியாயிரும்.
ம்.
இப்போ குஞ்சு பறிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மூக்கு கூடாது, மூக்கு விட்டுரும், குஞ்சு வராது, ஆனால் ஓடு மொத்தமாயிரும்.
ம். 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 ம்.
மக்காசோளத்துக்கு ஒரு பிரச்சனை, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
அதான், அதான்.
நிறையா கோழி பண்ணி பார்த்தீங்கன்னா அதிகம் மக்காசோளம் வாங்குவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க இப்போ முட்டை விட்றான்னு வச்சுக்கோங்க, அந்த முட்டை வந்து ட்ரேவில் அடித்து வந்து வந்து உருண்டு வந்து ட்ரேவில் அடிக்கும் முட்டை உடையும்.
ஆ. ம். ம்.
அவங்க உடைஞ்ச மட்டும் இல்லாமல் சங்கோடு இதெல்லாம் போட்டு தான் பண்ணுறாங்க. அது பண்ண நாம் அந்த மாதிரி செய்ய முடியாதுல்ல,
ஆ, ஆ. ஆமாம், ஆமாம்.
நம்ம குஞ்சு அடி எடுக்க முடியாது. அது மீட் பர்பஸ் மட்டும் நீங்கள் சொல்கிறது ஓகே, எதாவது போட்டு நம்ம வெயிட் ஏற்றணும்.
அதான், அதான். ம். ஆ, ஆ.
அது கொழுப்பு சுத்தமான பொருள்லாம் கொடுத்தாங்க, இதுக்கெல்லாம் அப்படி கொடுக்க முடியாது, எல்லாத்தையும் கலந்து நம்ம கொடுத்தாங்க.
இப்போ நம்ம கறிக்காக மட்டும் வளர்த்துறோம் அப்படின்னா எந்த இறையில, அதாவது கம்பு, சோளம், இப்போ மக்காச்சோளம் நிறைய இருக்குங்கன்னா.
காரணம் இது எல்லாமே நீங்கள் லோக்கல் கடையில் வாங்கக்கூடாது, மண்டியில் தான் போய் பார்க்கணும்.
ஆ, ஆ.
ஏன்னு வச்சுக்கோங்க, மண்டி தான் ஹோல்சேல் வாங்க.
ம். ம்.
நான் அவங்கக்கிட்ட போனால் மட்டும்தான் நீங்கள் போய் கேட்டால் கோழிக்குன்னா ஒரு ரேட்டு கொடுப்பாங்கன்னு, அதுக்குன்னு இருக்குது தீனி ரேட்டு கம்மியாக இருக்குது, நல்ல பொருளாகவே கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ சாப்பாட்டுக்குங்கிறது அது தெளிவாக இருக்கும், கொஞ்சம் குப்பை இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் குப்பையாக இருக்கும், அவ்வளோதான், ரெண்டு வித்தியாசம் அவ்வளோதான்.
ம். அதான். நிறைய பேர் நாட்டுக்கோழி வளர்ப்புல நிறைய பேர் தடுப்பூசி இல்லாதையும் கோழி வளர்த்துறாங்க, தடுப்பூசி போட்டும் வளர்த்துறாங்க.
ஆமாம், அந்த ஃபஸ்ட் கண்டிப்பாக கண்ணு.
எது பரவாயில்லங்கண்ணா அது?
காரணம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி.
ம்.
இப்போ நான் ஒரு மாதிரி வளர்த்துறேன், ஒவ்வொருத்தரும் அவங்க ஸ்டைலில் வளர்த்துவாங்க கண்ணு.
ம். ம்.
தடுப்பூசி இப்போ தான் ஃபஸ்ட்டு சொன்னல கண்ணு. இப்போ வந்து ஊசி இப்போ எனக்கு வந்து நாட்டு மருந்து எப்படி எனக்கு கிலோ நல்லி எதுன்னு தெரியாது, குப்பைமேனி தழை தெரியாது, மற்ற வீட்டில் இருக்கிற இஞ்சி பூண்டு எல்லாம் தெரியும், அதெல்லாம் எடுத்து வாங்க.
ம். ம்.
மற்ற ஐட்டம் வெளியில் போய் வாங்கிட்டேன்னு தெரியாது, இல்லை வயலில் தெரியாதுங்கிற பட்சத்தில் ஊசி தான் போட்டானுங்க.
ம். ம்.
இல்லைப்பா எனக்கு எல்லாமே தெரியும், நான் பண்ணுறேன்னு சொன்னால ஸ்லோவாகும், நாட்டு வரி ஸ்லோ தான்.
ம். ம்.
ஆனால் ரெக்க ஒரு நல்ல நல்ல ரிசல்ட் ரிசல்ட் இருக்குது.
சரி. சரி, சரி.
தான் ஊசி போட்டால் இன்றைக்கே கேட்கும், இதுன்னு ரெண்டு நாள் கழிச்சு கேட்கும்.
ம். ம். ஓகே. நம்ம பண்ணையில வந்துட்டு என்னென்ன விற்பனைக்கு இருக்குதுங்கண்ணா மக்கள் வந்துட்டு?
காரணம் என்ன விற்பனை என்ன எல்லாத்துக்கும் ஏற்கனவே தமிழ் சேனல்னு சொல்லியிருப்பேன். முதல்ல வந்து இதுதான் கிடையாது, இதை கொடுப்பேன் இதை கொடுக்க மாட்டேலாம் கிடையாது.
ம். ம்.
எனக்கு உண்டான வேல்யூ வந்து கொடுத்து போயிட்டே இருப்பேன்.
ம்.
இது என்னோட ஷெட்டுக்கு வாசம் இது வச்சுக்கிறேன், இது என்னுடைய லைனேஜ்னு சொல்லலாம் மாட்டேன்.
ம். ம். மக்கள் எது கேட்டாலும் கொடுக்குறது.
எதை கிட்ட அவங்க காசு தர நம்ம பொருள் தரோம், உண்மை அதுதான்.
ம். அதான்.
நம்ம பண்ணுறது வியாபாரம். என்ன
இப்போ இப்போ நம்ம வந்துட்டு இப்போ நாட்டுக்கோழி கொடுக்குறாங்கன்னா.
இப்போ அங்கேருந்து நீங்கள் வரீங்க, என்கிட்ட எக்ஸாம் எடுத்துக்கங்க.
ஆ.
இப்போ அங்கேருந்து வரீங்க, உங்களுக்கு இந்த ஒரு கோழி பிடிக்குது, நீங்கள் பிடிச்ச மாதிரி கோழி கேட்டால் பத்து சேர்த்து கொடுப்பீங்க.
ஆ. ம். ம்.
இல்லை இல்லைப்பா அது தரமான இதுதான் தருவேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்து அடுத்த வாரம் வர மாட்டீங்க.
ம். ம்.
எங்கப்பா அங்கே போனால் நம்ம கேட்க தர மாட்டோம், சுமாரான கோழி கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்படிம்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தமிழ் சப்போர்ட்னு சொல்லி ஒரே விஷயம் நான் சொன்னேன், உங்களுக்கு எதுவுமே எடுத்துக்கலாம், நம்ம இதை கொடுப்பெல்லாம் கிடையாது, எந்த கோழியுமே எடுத்துக்கலாம், அதுக்கு உண்டான வேல்யூ அவ்வளோதான்.
ம் ம். சரி சரிங்கண்ணா. இப்போ இப்போ நம்மகிட்ட ஆடு வளர்ப்பு பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. இப்போ இது என்ன ரகம்ண்ணா இது ஆடுலாம்?
காரணம் அது ஜங்கிலி, இது சோஜத்து வச்சுங்களேன்.
ஆ ஆ.
அப்புறம் ஒரு ஜம்னாபுரி ஒன்று இருக்கு நல்லா, அப்புறம் நாட்டுக்குடி தான் இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. இப்போ ஆடுகளும் நம்ம விற்பனை பண்ணுறோங்கண்ணா.
காரணம் எடுத்து கொடுத்தாங்க. நம்ம பக்ரீத்துக்கு வருஷம் வருஷம் ஆடு கொடுத்துருக்குறோம். வெளியில் கடை எடுத்து வருஷம் வருஷமே வந்து ரெண்டு மூணு ஏரியாக்கெலாம் ஆடு ரெகுலராகவே வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாகவே கொடுத்துருக்கோம்.
சரி சரிங்க. இப்போ ம் ம்.
அவங்க வந்து வெயிட் கம்மி அதிகமாக கேட்பாங்க. உச்சம் இல்லாத காது காது கொம்பு கொம்பு உடையாத தெளிவாக காய் அடித்தாலும் அடிக்கடி தப்பில்லை, தெளிவாக இருக்கும் ஆடு.
இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு என்னென்ன வளர்ப்பு பண்ணுறாங்கண்ணா? இப்போ நாட்டுக்கோழி பண்ணுறோம், பெருவிடலை பண்ணுறோம், ஆடு,
வாத்து பண்ணுது,
வாத்து பண்ணுறோன்னா. இப்போ நாயும் நாய் வந்து குட்டியாக நம்மளுக்கு.
நாயும் பண்ணுது, எல்லாமே பண்ணுது. குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டு தமிழ்நாடு ஆல்பீட் அசோசியேஷன் கேள்விப்பட்டீங்களா?
ம் ம்.
நம்ம நாமக்கல் ஆரம்பிச்சதுக்குன்னு நம்ம செல்லப்பிராணி வளர்ப்போம் சங்கம்னு சொல்லி இப்போ ஆரம்பித்து மூணு வருஷம் முடிஞ்சிருக்கு.
சரிங்கண்ணா. ம் ம் ம்
இப்போ நாலாவது வருஷம் போயிட்டு இருக்குன்னு.
ம் ம்
அது எப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணி முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணி லோகோ இருக்குது
ம்.
வச்சுக்கோங்களேன்.
ஸோ நாயில் என்ன ரகம் வேணாலும்.
எந்த ரகம் வேணுமோ வாங்கிக்கலாங்கண்ணா. இப்போ தமிழ்நாடு ஆல்பீட் அசோசியேஷனில் நம்ம வந்து பொருளாளர், மாநில பொருளாளர் வச்சுக்கோங்களேன்.
சரி சரிங்க. ம் ம். சரிங்கண்ணா. நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்கண்ணா.
ஓகே, நான் கொடுத்தாங்கண்ணா
யாராச்சும் எந்த உதவியாவது கே கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக. இல்லை டவுட் வேணான்னு சொல்லாங்கண்ணா. ஃப்ரீயாக இருக்கும்போது முதல்ல ஃபோன் போட்டு கடை ஃப்ரீயாக இருக்கும்போது கூட டவுட் வேணாம்னு சொல்லாங்க. நம்மகிட்ட வாங்குறாங்க வாங்கல, அது அது அடுத்த பட்சம்.
சரி சரி. ம் ம்
என்கிட்ட வாங்கினா சொல்லுங்கிற அதுதான் கிடையாது. நம்மகிட்ட வாங்கலாம்னு தப்பு இல்லை.
ம் ம். சரி சரிங்கண்ணா.
டவுட் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது கூட அதுக்கு அவங்களுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
சரி சரிங்கண்ணா.
நம்ம வர சொல்லி கிளாஸ் எடுக்கிறதா இல்லைங்கன்னு ஃபோன்லேயே டவுட் கேட்டு முடிச்சுக்கலாம்.
சரி சரிங்கண்ணா.
ஆமாம், செலவு பண்ணி யாருமே நேரில் போய் ஃபார்ம் மிஸ் பண்ணி பார்க்க தேவையில்லைங்கண்ணு.
ம் ம். சரி சரிங்கண்ணா.
நான் சொல்லுவேன், அப்புறம் சொன்னாங்க வச்சுங்களேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இது வரைக்கும் கேட்ட கேள்விக்கு நல்லா தெளிவாக பதில் சொன்னீங்கண்ணா.
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.